தயவு பண்ணி தேர்தலை இப்ப நடத்திடாதீங்க, உடனடியாக தேர்தலை தள்ளி வைங்கன்னு பாஜக தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறது. ஆளுங்கட்சியான பாஜக எலெக்ஷனை வச்சிடாதீங்க என்று தேர்தல் ஆணையத்திடம் கெஞ்சுவதற்கு என்ன காரணம்? தேர்தலை வச்சிங்கன்னா நாங்கள் திரும்ப திரும்ப தோக்கிறதா, எங்களால் முடியாது, போதும், இதுக்கு மேலே எங்களை விட்டுருங்கிற லெவலுக்கான ஒரு விஷயமா ஏற்கனவே தேர்தல் ஆணையம் இவங்களுக்காக, இவங்க கேட்டுக்கிட்டதுக்காக 4 மாநில தேர்தலையே பிரித்து பிரித்து இன்ஸ்டால்மெண்ட்ல நடத்துது. அதில் ஒரு மாநிலத்தில் கேன்சல் பண்ணுங்கன்னா நாங்கள் என்னதாங்க பண்ணுறது என தேர்தல் ஆணையம் தயக்கத்தோடு இப்போது பார்த்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் மோடிஜி ஃபாரின்ல இருந்து வந்த பிறகு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு ஏதாவது முடிவெடுக்கலாம்னு தேர்தல் ஆணையமும் இருக்கிறதா? முதல்ல தேர்தலை நிறுத்தி தள்ளி வைங்க என்று பாஜக கெஞ்சுவதற்கு என்ன காரணம், அதனுடைய பின்னணி, எலெக்ஷனுக்கு முன்பாகவே தோல்வியை ஒப்புக்கொண்டதா நரேந்திர மோடியினுடைய பாரதிய ஜனதா கட்சி என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடி ஒரு வழியா மூன்றாவது முறை ஆட்சி அப்படியே வந்து கூட்டணி கட்சிகளெல்லாம் இறுக்கி பிடிச்சி சேர்த்து உட்கார்ந்துட்டாரு. 240 சீட்டு தான் அவங்களுக்கு வந்தது. அவங்க 400 சீட்டு அப்படின்னாங்க, 240 தான் அவங்களுக்கு வந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த சூழலில் நம்ம கவனிக்க வேண்டியது, இப்போ அடுத்தது 4 மாநில தேர்தல் வருது. இந்த 4 மாநில தேர்தல்லாம் எது எது? ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், இது 4 தான் மிக முக்கியமானது. இதில் மகாராஷ்டிராவில் ஏற்கனவே இவங்க வந்து வாங்கின அடிங்கிறது இருக்குல்ல, இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் இருக்க 48 சீட்டில் போன முறை அவங்க 42 சீட்டு ஜெயிச்சாங்க. இந்த முறை எவ்வளோ ஜெயிச்சிருப்பாங்க? 18 சீட்டில் வந்து நின்றுச்சு. அதுவும் 3 கட்சி கூட்டணி போட்டு 18 சீட்டு தான் போது நம்ம யோசிச்சுக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பிஜேபி மட்டும் 10 கூட்டணி கட்சிகள் 7 + 1 8ன்னு ஜெயிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இப்படியான சூழலில் அங்கே எலெக்ஷன் நடந்தால் நமக்கு இன்னைக்கு தோல்வி, படுதோல்வி உறுதி. அதை விட முக்கியம், மகாராஷ்டிராவில் ஏற்கனவே உத்தவ் தாக்கரேலாம் அவங்க வெறி கொண்டு இருக்கிறாப்புல, நீ வாணி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அந்த எலெக்ஷன் இப்போதைக்கு தள்ளி வச்சிருங்கன்ட்டாங்க. தேர்தல் ஆணையம் சரிங்கன்னு தள்ளி வச்சிருச்சு. இப்போ எங்கே 2 ஸ்டேட்டுக்கு அறிவிச்சாங்க, ஒன்று ஜம்மு காஷ்மீர், ஒன்று ஹரியானா. ஹரியானாவில் பிஜேபி 10 வருஷமாக ஆளுங்கட்சி. 2014 இருந்து மனோகர்லால் கட்டார் அங்கே சீஃப் மினிஸ்டராக இருந்தார். போன பிப்ரவரியில் அவரை மாற்றிட்டு எம்பியாக இருந்த நயப் சிங் சைனியை தூக்கி போடுறாங்க. போட்டாச்சா? இப்படி போட்ட பிறகு இப்போ என்னென்னா, எலெக்ஷனுக்கு வாங்க சார்னு தேதி அறிவிச்சு அக்டோபர் 1 தேர்தல்னா எலெக்ஷனை வச்சிடாதீங்கன்னு கடிதம் போகிறது. நம்ம செய்திகளை பார்க்கலாம். BJP seeks change in Haryana election date, Congress says they have accepted defeat. தேர்தலை தேதியை மாற்ற சொல்லி பாஜக கடிதம் எழுதியிருக்கிறது. தேர்தலுக்கு முன்பாகவே தோல்வியை ஒப்புக்கொண்டது பாஜக என காங்கிரஸ் கடுமையாக விமர்சித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம உள்ள போயிடலாம்.
ஹரியானாவினுடைய மாநில தலைவர், நம்ம அண்ணாமலை மாதிரி அங்கே சீஃப் இருக்கார் இல்லையா, அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மோகன்லால் பதோலி அப்படிங்கிறது அவருடைய பெயர். அவர் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு லெட்டர் எழுதுறாரு. அவர் என்ன சொல்றாரு, இப்படி ஒரு காரணத்தை சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே ஒருத்தரால் நிச்சயமா அப்படி ஒரு தேடி கண்டுபிடிச்ச காரணத்தை சொல்லவே முடியாதுங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் அக்டோபர் 1 எலெக்ஷன் வச்சிருக்கிறீங்க, அக்டோபர் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, இன்னும் ஒரு மாதம் கழிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதம் 10 நாள் இருக்குது. அக்டோபர் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் வருது, இந்த விஜயதசமி அந்த பூஜை கிஜை அந்த லீவு அதெல்லாம் வந்து சனி ஞாயிறு திங்கள் வரைக்கும் அப்படி லீவு வருது. அங்கே ஒரு 4-5 நாள் லீவு. இது ஒன்று. அக்டோபர் 2 காந்தி ஜெயந்திக்கு வேறு லீவ் ஒன்று, ஏன்னா காந்தி பிறந்த நாளைக்கு லீவ் விடுவாங்க. இப்போ 5 நாள் லீவுனா ஓட்டு போட யாரும் ஊருக்கு வர மாட்டாங்க, வெக்கேஷனுக்கு கிளம்பி வெளியே போயிடுவாங்க சுற்றி பார்க்கறதுக்கு. அப்போ ஓட்டு விழாது, அதனால எலெக்ஷனை மாற்றி வைங்கன்னு பாஜக கடிதம் எழுதியிருக்கு. இப்படி ஒரு காரணத்தை எங்கேருந்து நம்ம ஆட்கள் யோசிப்பாங்க, ஓட்டு பர்சன்டேஜ் தான் ஆகிடும், அதனால் நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கோடி மீடியாவே உண்மையிலே பதறிடுச்சு. ஏன்னா இப்படி ஒரு காரணத்தை உட்கார்ந்து அகில உலகத்திலே ஒருத்தரால் யோசிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே நம்ம ஆட்கள் போய் அங்கே இருக்கிறவங்க கட்சியில் அப்புறம் ஒப்பீனியன் கேட்கணும்ல, பைட்டு கேட்குறாங்க. வரீந்தர் கார்க் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய மாநில தேர்தல் நிர்வாக குழு, அவங்க அப்படியெல்லாம் ஒரு குழு வச்சுருப்பாங்க ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு, பிஜேபியினுடைய ஸ்டேட் எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் கமிட்டிகிட்ட அவர்கிட்ட போய் பைட்டு கேட்டால் அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து ரொம்ப கரெக்டான விஷயத்தை தான் சொல்லியிருக்கோம், ஏன்னா எங்களுக்கு அதில் உள்ளபடியே அதில் எவ்வளோ நுட்பம் இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். வீக்கெண்டு அதோட ஹாலிடே எல்லாம் வரும்போது மக்கள் கீழே போயிடுவாங்க, லாங் வெக்கேஷன் அப்போல்லாம் யார் ஊரில் இருக்கா, அவருடைய வருத்தத்தை பாருங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சாட்டர்டே 28 ஹாலிடே, சண்டேவும் ஹாலிடே, அக்டோபர் 1 போல் டே, போல் ஹாலிடே, அதே போல் காந்தி ஜெயந்தி, அக்டோபர் 3 வந்து மகாராஜா அக்ரசன் ஜெயந்தி, அங்கே ஒரு முன்னாள் ராஜா ஒருத்தருடைய பிறந்த நாள் போல், அதுக்காக போகிறது அங்கேயே லீவ் விடுறாங்க. அப்போ வரிசையாக வருது. அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய் புதன் வந்து அடுத்து வியாழன் வெள்ளி லீவ் போட்டால் திரும்ப சனி ஞாயிறு லீவுனா மொத்தமாக ஒரு 10 நாள் லீவை போட்டு எல்லாம் போயிடுவாங்க. அப்படிங்கிறதுனால இவங்க நாங்கள் எழுதியிருக்கோம், இது உண்மையிலே நீங்கள் இதை வந்து பார்க்கணும், மக்கள் எல்லாரும் வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் அதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு அவங்க பேசியிருக்கிறாரு. இவர் இப்படி போட்ட பிறகு நேரம் என்ன பண்ணுது அப்படின்னா இதை வந்து நேரடியாக கொண்டு போய் கொடுக்கல. அதாவது பிஜேபி வந்து இதை இது யாருக்கும் தெரியாமல் வச்சு அப்படியே ரகசியமாக பார்த்துடலான்னு பண்ணாங்க. ஆனால் வெளியில் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நேரில் போய் கொடுத்தா அது ஒரு செய்தி ஆகும், மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடும், ஐயா பிஜேபி என்ன பயப்படுது போல இருக்கு, தேர்தலை கண்டு இவ்வளோ பயமா பாஜகவுக்கு அப்படின்னு கேட்டுருவாங்க. என்ன பண்ணுறாங்க, மெயில் அனுப்புகிறார். யார்? மோகன்லால் பதோலி மெயில் பண்ணுறாரு மாநில தேர்தல் ஆணையத்துக்கு. இப்போ நம்மகிட்ட சத்யபிரதா சாஹூ இருந்தார் இல்லையா, மாநில தேர்தல் ஆணையத்துக்கு இவர் உடனே என்ன பண்ணுறாரு, கடிதம் இமெயிலில் அனுப்புகிறாப்புல. இமெயிலில் வந்த உடனே வெள்ளிக்கிழமை இந்த கடிதம் போகுது. அடுத்த நாள் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஆட்கள் எப்படியோ மோப்பம் பிடிச்சி பல நேரங்களில் அவங்களுக்கு கூட இருக்கிற ஆட்களே சொல்லிடுவாங்க, இல்லை அவரே கூட நாங்கள் கேட்கலான் இருக்கோம், நேராக நம்ம தகுந்த ஆள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, அது வெளியே கசிஞ்சு ஜேர்னலிஸ்ட்டுங்கெல்லாம் அந்த மக்கள் பிடிச்சி அந்த நியூஸை கரெக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, நேராக போய் தேர்தல் ஆணையர்கிட்ட மைக் போடுறாங்க. மாநில தேர்தல் ஆணையர் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னுட்டு. ஸ்டேட் சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா பங்கஜ் அகர்வால் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, ஆமாங்க அவர் லெட்டர் அனுப்புனாருங்க, இமெயிலில் அனுப்பியிருக்காரு, நாங்கள் அதை ரிசீவ் பண்ணியிருக்கோம். இந்த கம்யூனிகேஷனை வந்து நாங்கள் வந்து ஸ்டேட் பிஜேபி இடமிருந்து வாங்கியிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை டெல்லியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. டெல்லியில் எங்கள் 3 G இருக்காங்க. அங்கே நம்ம இந்த காந்தியினுடைய 3 விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஓமையோட இப்போ சொல்லக்கூடிய தக்க வகையில், ஏன்னா கடந்த காலத்தில் பிடிஆர் எல்லாம் சொல்லியிருக்கிறாப்புல, இந்த காந்தியினுடைய 3 குரங்குகள் மாதிரி தான் அவங்க 3 பேரும் பிஜேபி மோடி எது பேசினாலும் இருக்காங்க அப்படின்னு ஒரு கண்டனத்தை வச்சார். அது பொலிட்டிக்கல் கமெண்ட் தான், பர்சனலைஸ்டாக அதை நம்ம எடுக்க வேண்டாம். அப்போ அப்படி பார்க்கும்போது மேலே அங்கே 3 பேர் இருக்காங்களே, சிஇசி ராஜீவ்குமார் அவர்கள் தலைமையில் 3 தேர்தல் ஆணையர்கள், இவங்க 3 பேர் தான் இப்போ முடிவு பண்ண போகிறாங்கிறத பார்க்குறோம். இதை போய் அதாவது இப்போ நம்ம ஆட்கள் பிஜேபியில் ஒரு செட்டப் உண்டு. என்னன்னா கட்சி தலைமை ஆட்சி தலைமைன்னு பிரிச்சுப்பாங்க. நீங்கள் யோசிச்சிங்கன்னா 2014 மோடி பிரதமர் ஆயிட்டார், அவர் ஆட்சி தலைமை. ஆனால் கட்சி தலைமை அமித்ஷா தான் பெரிய பெரிய முடிவுகளை எல்லாம் எடுத்தார். அஃப்கோர்ஸ் அது போன இதில் நட்டாவை சும்மா வச்சுட்டு இவங்க 2 பேர் தான் எடுத்தாங்கிறது வேற ஒரு டிபார்ட்மெண்ட்னாலும் கூட இந்த மாதிரி இருக்கும். இப்போ என்னன்னா சீஃப் மினிஸ்டர்கிட்ட போய் மைக்க போடுறாங்க, நீங்கள் தான் இவ்வளவு சிறப்பாக 10 வருஷமா ஆட்சியில் இருக்கிறீங்க, எதுக்குங்க எலெக்ஷனை தள்ளி கேட்குறீங்கன்னு அவர்கிட்ட போட்டால், இல்லை நாங்கள் வந்து உண்மையிலே இது வந்து இப்படி ஒரு காரணத்தை தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்க அப்படின்னுட்டு குறிப்பிட்றாங்க. எங்கள் பிஜேபி ஸ்டேட் பிரசிடென்ட் எழுதியிருக்கிறாப்புல எலெக்ஷன் டேட்டை, ஏன்னா மற்ற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ட்டு கருத்து கேட்டுட்டு கூட அவங்க மாற்றி வச்சுக்கலாம், ஓட் பர்சன்டேஜ் அதிகமானாதான் நிறைய மக்கள் ஓட்டு போட்டு ஜனநாயகம் தழை தோங்கும், நீங்கள் எங்கேருந்து, அதனால் ஹாலிடேஸ் கண்டினியூஸாக இருக்கிறதுனால நாங்கள் வந்து இது பண்ணோம். ஏன்னா நீங்கள் இது 100% ஓட்டுன்னு தேர்தல் ஆணையம் உழைக்கும் போது நம்ம எல்லாம் சேர்ந்து அதை அட்டைன் பண்ணணும் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை முதலமைச்சரே இது பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. காங்கிரசினுடைய மூத்த தலைவர் பூபிந்தர் சிங் ஹூடா, இப்போ எம்பியாக இருக்கக்கூடிய, முன்னாடி சீஃப் மினிஸ்டராக இருந்த பூபிந்தர் சிங் ஹூடா, இவங்க 2 பேருமே நல்லா கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்பாகவே தன்னுடைய தோல்வியை பாஜக ஒப்புக்கொண்டது என முன்னாள் முதலமைச்சர் பூபிந்தர் சிங் ஹூடா சொல்லியிருக்கிறாரு. அதில் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை மக்கள் தூக்கி அடிக்கணும்னு தயாராக இருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் சொல்லுவார்ல, அது மாதிரி தூக்கி அடிக்கணும்னு தயாராக இருக்காங்க. எப்போ எலெக்ஷன் வரும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க, இவங்களை முதல்ல ஒழிச்சு கட்டணும்னு. இதுக்கு பதறி போய் பயந்து போய் தான் இந்த மாதிரியான வேலைகளை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அவங்க குறிப்பிட்றாங்க. எலெக்ஷன் டிக்ளேர் ஆயிருச்சு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிருச்சு. ஆனால் இப்போ ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் சொல்கிறீங்கன்னா தேதியை விட்ட அன்னைக்கே ஐயே இல்லையே இது வீக்கெண்டில் வருது நம்ம மாற்றணுமேன்னு சொன்னால் பரவாயில்ல. ஒரு வாரம் கழிச்சு கிரவுண்ட் ரிப்போர்ட் வாங்கிட்டு ரகசிய சர்வே ஏதோ ஒன்று உளவுத்துறையின் மூலமாக போயிருக்கு மாநில அரசுக்கு. மாநில அரசுக்கே போயிருக்குன்னா மத்திய அரசுக்கு போயிருக்காதாங்கிற கேள்வி இருக்கு. ஜி அவர் எக்கச்சக்க ஆட்கள்கிட்ட இருந்து சர்வேவெல்லாம் வாங்கி வைக்கிறக்கூடிய பழக்கமுடையவர் அமித்ஷாஜி, மோடிஜி. மோடிஜி இதை பற்றி கவலைப்படாமல் அவர் உக்ரைன் கிளம்பி போயிட்டாப்புல. உக்ரைனில் ஜெலன்ஸ்கி ஆற தழுவி அப்படி இப்படி உலக அமைதி வேணும், சர்வதேச இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும்லாம் பேசுகிறாப்புல. இந்த மணிப்பூர்னு ஒன்று ஒரு ஏரியா இந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் அங்கே போய் யாரையும் கட்டி கிட்டி பிடிச்சி அப்படிங்கிறத அவர் பண்ணுறது இல்லைன்னு வைங்களேன். நீங்கள் போகக்கூட வேணாம், நிறுத்தினா பரவாயில்ல இல்லைங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. சரி, அது ஒரு வாரம் வைப்போம். அப்போ எலெக்ஷன்ஸ் வந்த பிறகு இவங்க வராங்க அப்படின்னா இந்த லெவலுக்கு இவங்க எந்த லெவலுக்கு பதற்றத்துலையும் பயத்துலையும் இருக்கிறாங்க. ஒரு நாள் கூட இவங்க கூடுதலாக பதவியில் நீடிக்கக்கூடாதுன்னு மக்கள் கொந்தளிக்கிறாங்க அப்படின்னு தீபிந்தர் ஹூடா வந்து கொளுத்தி போட்டிருக்கிறார். இந்த பூபிந்தர் ஹூடா நம்ம அதை பார்த்துட்டு இருக்கிறோம். பிஜேபி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வர வேண்டும். ஏன்னா அங்கே மொத்தம் 90 சீட் இருக்குது. இதில் நம்ம இன்ஸ்டண்ட்டாக இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நம்ம இந்தியா டுடேலேருந்து அந்த நியூஸ் எடுத்ததுனால நம்ம அதை சொல்லணும். ஒரு 3 நாட்களுக்கு முன்பாக India Today mood of the nations அப்படின்னு ஒரு சர்வேவை நடத்துச்சு. Mood of the nation polls அப்படின்னு அவங்க ரெகுலராக நடத்துவாங்க. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி மக்கள் ஸ்டேட்டில் இருக்க சிஎம் பாப்புலராக இருக்காரா, அவருக்கான இது இருக்கா, குறைஞ்சிருக்கா என்ன. நடுவில் ஒரு முறை நம்ம I think திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்தில் முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வன் அப்படின்னு ஸ்டாலினுக்கு ஒரு இது கொடுத்தாங்க. என்னென்னா இந்தியாவில் இருக்க சீஃப் மினிஸ்டர்ஸில் மக்களிடம் பாப்புலராக இருக்கிறவங்கள டாப்பில் இருக்கிறாரு, சிஎம் ஸ்கூல்லெல்லாம் சீஃபாக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டம் கொடுத்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி mood of the nation polls அப்படின்னுட்டு அப்பப்போ நடத்துவாங்க. அப்படி நடத்தும்போது மகாராஷ்டிரா அங்கே நடத்துனாங்க. அதே போல் ஹரியானாவில் ஒரு விஷயம் நடத்தி ஒரு விஷயத்தை ரிலீஸ் பண்ணாங்க. நம்ம வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்க்கலாம். Congress has an edge over BJP அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இன்னைய தேதிக்கு இன்னைக்கு உடனடியாக நீங்கள் எலெக்ஷனை நடத்தினால், அப்படி நடத்துனீங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்து பிஜேபியை விட கூடுதலாக வெற்றி பெறும் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபிக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிருக்கும் அப்படின்னு நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. Haryana Congress may have edge in over in BJP in Haryana mood of the nation அப்படின்னு அவங்க போட்டிருக்கிறாங்க. அவங்க குறிப்பிடுறது இன்னைக்கு அப்படியே லோக்சபாவில் அங்கே 10 சீட் இருக்குங்க. ஆளுங்கட்சியான பிஜேபி 5 சீட்டும் காங்கிரஸ் 5 சீட்டும் ஜெயிக்குது. நல்லா கவனிச்சிங்கன்னா இவங்க 46% ஓட்டு, அவங்க 43% ஓட்டு. ஆம் ஆத்மி தனியாக நின்று ஒரு 2.75% ஓட்டை காலி பண்ணுச்சு. அது ஒருவேளை சேர்ந்து உள்ளே வந்திருந்தா கவுண்டே மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்களும் 46 அவங்களும் 46 தானே வரும்னு நீங்கள் கேட்கலாம். அது சில இடங்கள்ல அந்த வாக்கு சதவீத டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஸ்விங் ஆயிருந்தா இது இங்கே 6 சீட்டு 7 சீட்டுன்னு போயிருந்ததுன்னா ஆளுங்கட்சியான பிஜேபிக்கு படுதோல்வின்னு வந்திருக்கும். இப்போ அங்கே 50-50 அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். நம்ம வேணா லோக்சபா எலெக்ஷன்ஸினுடைய அந்த இதை பார்க்கலாம். எலெக்ஷன் கமிஷன் சைட்டில் 2 கட்சியுமே தலா 5 சீட்டுகள் வெற்றி பெற்றிருக்கிறது. அப்போ நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்து 10 வருஷம் ஆட்சி பண்ணிட்டு உங்களால் பாதிக்கு பாதி சீட்டு நீங்கள் லோக்சபா எலெக்ஷனில் தோக்குறீங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கான பாப்புலாரிட்டி இருக்கிறது என்கிற கேள்விக்கு மிக நிச்சயமாக நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். இதில் என்ன இவங்களுக்கு பிரச்சனை, யாருக்கு, மோடிக்கு அமித்ஷாக்கு என்ன பிரச்சனைனா, நீ வந்து பாதி சீட்டு தோத்துட்டேன்னா அங்கே மாநில அரசை கேட்க முடியாது. ஏன்னா மாநிலத்தில் நீங்கள் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி தான் உங்களுக்கு ஏப்ரல் லாஸ்டில் எலெக்ஷன் நடக்குது.
ஏப்ரல் மேல நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, பிப்ரவரியில் தான் சீஃப் மினிஸ்டரை மாற்றுறீங்க. 2 மாதம் தான் ஆச்சு, கூட்டணி கட்சி பிடிங்கிட்டு போயிடுச்சு. இல்லாத, அதாவது மெஜாரிட்டி அவங்களுக்கு இல்லை, பலர் ராஜினாமா பண்ணிட்டதுனால ஒரு மாதிரி ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னு வைங்களேன். அந்த கவர்மெண்ட்டு தாங்கிறதுக்கே லோக்சபா எலெக்ஷனில் நிற்கிற அந்த சீஃப் மினிஸ்டரு அவர் சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டார், ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டு. ஏன்னா அவர் தொடர்ந்து சீஃப் மினிஸ்டராக நீடிக்கணும்னா 6 மாதத்துக்குள்ளே எம்எல்ஏ ஆகணும். அவர் தொகுதியில் ஜெயிக்கிறத பார்ப்பாரா இல்லை கட்சியை ஜெயிக்க வைப்பாராங்கிற கேள்வி இருக்குது. அப்போ பாப்புலாரிட்டி இல்லாத ஒரு சீஃப் மினிஸ்டரை நீங்கள் வச்சுக்கிட்டு 2 மாதத்துக்குள்ளே அவரை போட்டால் அவரை காப்பாற்றிக்க, பதவியை காப்பாற்றிக்க பார்க்குறதா இல்லை உங்களுக்கு இது லோக்சபா ஓட்டு கேட்குறதாங்கிறதுல போனதுனால அந்த முடிவை மோடி தான் எடுத்தார். மனோகர்லால் கட்டார் அங்கேருந்து கிளப்பி கூப்பிட்டுட்டு வந்து இப்போ மேலே மத்திய அமைச்சரவையில் வச்சிருக்கிறதும் அவர் தான். அப்போ அங்கே கேட்க முடியாதுன்னா மோடி முகத்துக்கு ஓட்டு விடலன்னா அந்த அவர் கணக்கில் தான் எழுத வேண்டியிருக்கும், ஓட்டேரினர் கணக்கில். இப்போ இதுக்கு பதறிக்கிட்டு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க பார்த்தாங்க ஒரு வாரம் போய் கிரவுண்டில் கேட்போன்னு கேட்டுட்டு சில ரிப்போர்ட்ஸை வாங்கியிருந்திருக்காங்க. வாங்கின வேகத்துக்கு இது நமக்கு எதிராக போக போகிறது, மாநிலம் நம்மிடம் கையை விட்டு நழுவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா வாக்கு சதவீத வாரியாக ஏறி இருப்பதாக இது பார்த்துட்டு இருக்கும்போதே 3 நாளைக்கு முன்னாடி இந்த சர்வே வந்துச்சு பாருங்க, மூட் ஆஃப் the நேஷன்ல India today. அதாவது இதே இந்தியா டுடே போன எலெக்ஷனில் எங்கே நம்ம மீன் பண்ணுறோம், லோக்சபா எலெக்ஷனில் அவங்க சொன்ன கவுண்ட்டு வரலை. மோடி 300க்கும் மேல் போய் ஜெயிப்பார் என்று சொன்னார்கள், நடக்கவில்லை. அவங்களே தோப்பாங்க. அதாவது நெக் டு நெக் வந்து எட்ஜு வந்து ஒரு 4 ஒரு சீட் 2 சீட்டு கூட காங்கிரஸ் போகும்னா அது ரொம்ப கீழே போகும்போதுன்னு அர்த்தம். அதாவது உங்களுக்கு ஆதரவாக தூக்கி சொல்கிறவங்களே கொஞ்சம் கடினத்தில் ஜஸ்டில் போகும்னாங்கன்னா பெரிய லெவலில் விழ போறீங்கன்னு அர்த்தம். இது புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நம்ம ஆட்கள் பதறிக்கிட்டு இப்போ தேர்தலை தள்ளி வையுங்கள் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கே கடிதம் எழுதக்கூடிய வேலையை பாஜக செய்திருக்கிறது. எப்பயுமே மோடி அமித்ஷாவை பற்றி சங்கிகள் சொல்லும்போது சொல்லுவாங்க, they are election winning machines, தேர்தலில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு எப்பயுமே ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் பிடிக்கும், அவங்கள மாதிரி தேர்தலில் வேலை செய்யவே முடியாது. இதெல்லாம் ஒரு காலம் வரைக்கும் உண்மையாக இருந்தது. இன்றைக்கு தேர்தலில் தோல்வி கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது என்றால் அந்த தேர்தலை தள்ளி வையுங்கள் என்று கேட்கக்கூடிய இடத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து சேர்ந்திருக்கிறது என்பதுதான் இன்றைய ரியாலிட்டியாக இருக்கிறது. மோடி என்கிற அசகாய சூரர், அமித்ஷா என்கிற தேர்தல் விற்பனர், இரண்டு பேருக்கும் மிக முக்கியமான சவால் ஏனென்றால் அவர்களுடைய மாநில யூனிட் ஆளுங்கட்சியாக 10 வருஷம் டபுள் இன்ஜின் மோடி ஆட்சிக்கு வந்து அடுத்த 2 மாசத்துல மனோகர்லால் கட்டார் வெற்றி பெற்று அரியணை ஏறுகிறார். 10 வருஷம் டபுள் இன்ஜின் இவ்வளவு பதறுகிறது என்று சொன்னால் ஹரியானா வேறு ஏதோ ஒரு செய்தியோடு காத்திருக்கிறது. ஹரியானாவில் விழுவது என்பது நேரடியாக மோடியினுடைய நாற்காலி வரை போய் பாதிக்கும் என்கிற காரணத்தினால்தான் இந்த பதற்றம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருவேளை உக்ரைன்லேருந்து வந்த பிறகு தேர்தல் ஆணையர்கள் அவர்கிட்ட ஏதாவது டிஸ்கஸ் பண்ணிட்டு, வெளிப்படையாக இல்லை டிஸ்கஸ் பண்ணிட்டு தேர்தலை தள்ளி வைக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எப்படி 3-2 நாட்களில் நமக்கு தெரிஞ்சிடும். அடுத்தடுத்த நிலைகளில் பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.